மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவராக செயல்பட காங்கிரஸ் மூத்த தலைவர் கரண் சிங் மறுப்பு தெரிவித்துள்ளதால் காங்கிரஸ் கட்சிக்குள் புதிய குழப்பம் எழுந்துள்ளது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் நாற்பத்து நான்கு இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றதால் பிரதான எதிர்க்கட்சி என்ற அந்தஸ்தை பெற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எனினும் மாநிலங்களவையில் காங்கிரசுக்கு போதுமான பலம் உள்ளதால் அங்கு எதிர்க்கட்சித் தலைவரை நியமிப்பதில் அக்கட்சி சிக்கல் ஏற்படாது என கூறப்பட்டது. மாநிலங்களவை உறுப்பினராக உள்ள மன்மோகன் சிங் பிரதமராக பணியாற்றியதால் அவரை எதிர்க்கட்சி தலைவராக நியமிக்க கட்சி மேலிடம் விரும்பவில்லை. இதனால் மூத்த தலைவர்களில் ஒருவரான கரண் சிங்கை எதிர்க்கட்சி தலைவராக நியமிக்க கட்சி தலைமை திட்டமிட்டது. அதற்கு கரண் சிங் மறுப்பு தெரிவித்து விட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் முன்னாள் அமைச்சர்கள் அந்தோணி, குலாம் நபி ஆசாத் மற்றும் பொதுச் செயலாளர்கள் ஜனார்த்தனன் திவேதி, திக் விஜய் சிங் ஆகியோரில் ஒருவரை மாநிலங்களவை எதிர்க்கட்சி தலைவராக நியமிக்க கட்சி மேலிடம் திட்டமிட்டுள்ளது.